அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்காதவர்கள் இன்றே பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இன்று பெறாத நபர்களுக்கு மீண்டும் அதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படுமா? கண்டிப்பாக இன்றைய நாட்கள் யார் யாரெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம், என்ன முக்கியமான அறிவிப்புகள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு, பொங்கல் பரிசு தொகை, ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய சலுகைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி இன்றைய நாட்கள் அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாட்களில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை வாங்கக்கூடிய கடைசி நாட்கள் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது டோக்கன்கள் பெற்றவர்களும் டோக்கன் பெறாதவர்களும் இன்றைய நாட்கள் ரேஷன் கடைகளில் ரூபாய் ஆயிரம் ரொக்க பணமும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு முழுகடை கரும்பு, ஒரு கிலோ சர்க்கரை, வேஷ்டி சேலை அனைத்தும் பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது தமிழக அரசு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டார்கள். இது கடந்த பத்தாம் தேதியே தொடர்ந்து கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. பதினான்காம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக அனைவருக்கும் கொடுக்கப்படும் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக இரண்டு கோடியே பத்தொன்பது லட்சம் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு அனைவரும் ஒருவர் கூட விடாமல் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் ஆயிரம் அனைவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் பெறாத நபர்கள் நாளை நாட்கள் மற்றும் நாளை மறுதினம் பெற முடியாது. அதாவது நாளை நாட்கள் பொங்கல் பண்டிகை, நாளை மறுதினம் மாட்டு பொங்கல் பண்டிகை. அன்றைய நாட்கள் கண்டிப்பாக ரேஷன் கடைகள் இயங்காது. அன்றைக்கு மறுநாள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதற்கான அறிவிப்புகள் இன்னும் வெளியாகவில்லை. போன வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இதற்கான அறிவிப்புகள் என்ன கொடுக்கப்பட்டாங்க அப்படின்னா, பொங்கல் பண்டிகை முடிந்த பிறகும் அன்றைய மாதம் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் அனைவரும் பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் ஆயிரம் பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டது. ஆனால் இன்றைய நாட்கள் அதற்கான அறிவிப்பு கொடுக்கப்படவில்லை. இல்லைனா பொங்கல் முடிந்த பிறகு அதற்கான அறிவிப்புகள் கொடுக்கப்படலாம். ஆனால் அதெல்லாம் நீங்கள் பார்க்காம கண்டிப்பாக இன்றைய நாட்களே காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் ரேஷன் கடைகள் செயல்படும். அன்றைய நேர நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக உங்களோட பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் ஆயிரமும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு முழுகடை கரும்பு, உங்களுக்கு வேஷ்டி சேலை, குறிப்பாக ஒரு கிலோ சர்க்கரை அனைத்துமே இன்றைய நாட்கள் மாலை ஐந்து மணிக்குள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.